தினமும் கடலை மாவுடன் மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணீர் விட்டு கலந்து உடல் முழுவதும் தேய்த்து குளித்து வந்தால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் நீங்கி சருமம் மென்மையாகவும் அழகாகவும் மாறும். மஞ்சள் தூளை சந்தன பொடியுடன் சேர்த்து பேஸ்ட் போல் கலந்து முகத்தில் தடவி காய வைத்து கழுவினால் முகத்தில் இருக்கும் முகப்பரு போய்விடும். பாலில் சிறிது மஞ்சத்தூளை கலந்து அதனை கொண்டு முகத்தை துடைத்தால் சருமத்தில் உள்ள அழுக்குகள் அனைத்தும் வெளியேறி சருமம் பொலிவோடு காணப்படும். அது மட்டுமின்றி இதனை வெடிப்புள்ள உதட்டில் தடவி வந்தால் வெடிப்புகள் நீங்கிவிடும். எலுமிச்சை சாற்றில் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து சருமத்தில் தடவி வந்தால் வெயிலால் மாறியிருந்த சருமத்தின் நிறம் மீண்டும் பழைய நிறத்திற்கு திரும்புவதோடு சருமமும் பொலிவுடன் மென்மையாக இருக்கும். பாதங்களில் இருக்கும் வெடிப்புகளை போக்குவதற்கு தேங்காய் எண்ணெயுடன் மஞ்சத்தூளை சேர்த்து கலந்து வெடிப்புள்ள பகுதியில் தடவி வந்தால் விரைவில் வெடிப்புகள் நீங்கி பாதங்கள் மென்மையாக இருக்கும். சருமத்தில் உள்ள காயங்களை போக்கி அழகான சருமத்தை பெறுவதற்கு மஞ்சள் தூளுடன் தேன் சேர்த்து கலந்து தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும். தயிருடன் மஞ்சத்தூளை சேர்த்து முகத்திற்கு தடவி மசாஜ் செய்து வந்தால் சருமம் குளிர்ச்சியுடன் இருப்பதோடு பொலிவோடும் இருக்கும். மஞ்சள் தூளை நேரடியாக சருமத்தில் தேய்த்து சருமத்தை கழுவினால் அதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் பொருட்கள் கரும்புள்ளிகளையும் சூரிய கதிர்களின் தாக்கத்திலிருந்து சருமத்திற்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கும். மஞ்சள் மற்றும் பால் இவை இரண்டையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால் நமக்கு உண்டாகும் நன்மைகளை பார்ப்போம். மஞ்சள் மற்றும் பால் இவற்றிற்கு இயற்கையான ஆன்டிபாக்டீரிய பண்புகள் உண்டு. உங்கள் அன்றாட வாழ்வில் இந்த இரண்டு இயற்கை பொருட்கள் நோயை தடுப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். பயங்கரமான சுற்றுச்சூழல், நச்சுக்கள் மற்றும் தீங்கு செய்யும் நுண்ணுயிர்கள் போன்றவைகளை அழிக்கும் ஒரு பயனுள்ள தீர்வாக இது அமைகிறது. மஞ்சள் பால் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதோடு இது பாக்டீரியா தொற்று, வைரஸ் நோய் போன்றவற்றை தடுக்கிறது. அது நோய்கள், சுவாச அமைப்பு, மசாலா மற்றும் உடல் வெப்பத்தினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு விரைவான நிவாரணம் வழங்குகிறது. இந்த பாலை குடிப்பதால் மார்பகம், தோல், நுரையீரல், புரோஸ்டேட் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்களின் வளர்ச்சியை எதிர்த்து போராடுகிறது. புற்றுநோய் செல்களை தடுக்கும் மற்றும் கீமோதெரப்பியினால் ஏற்படும் பக்க விளைவுகளை குறைக்கிறது. மஞ்சள் பாலை குடித்து வந்தால் கீழ்வாதம் மற்றும் முடக்குவாதம் காரணமாக ஏற்படும் வீக்கத்தை குணப்படுத்த முடியும். மஞ்சள் பால் குளிர் மற்றும் இருமலுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கிறது. வைரஸ் மற்றும் பாக்டீரியாவை எதிர்த்து போராடும் மருத்துவ குணம் கொண்டுள்ளது.